Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? weight loss journey start பண்ணதுக்கப்புறம் நம்ம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணலாம். வெயிட்டில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் பார்க்கலாம். ஸோ எதுக்கும் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கான நாளாக அமையும். அதுவரை நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டே டூ என்னோடய வெயிட் பார்த்தீங்கன்னா seventy seven point zero five. So morning நான் எழுந்தோடனே ஒரு two hundred of M L of water empty ஸ்டொமக்கில் எடுத்துக்கிட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒயிட் பம்கின் ஜூஸ் குடித்தேன். லெவன் ஓ கிளாக் போல் ஒரு லெமன் டீ எடுத்துக்கிட்டேன். என்னோடய லஞ்சுக்கு கிட்னி பீ பீன்ஸ் சாலட் எடுத்துக்கிட்டேன். அது ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. டின்னருக்கு சப்பாத்தி வித் மஷ்ரூம் கிரேவி எடுத்துக்கிட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பொமோக்ரனேட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் three litre of water complete பண்ணேன். லஞ்ச் டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு two hundred M L of water எடுத்துக்கிட்டேன். Twenty minutes work out complete பண்ணேன். ரொம்ப கஷ்டமானா இல்லை, ரொம்ப சிம்பிளாக ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். டே டூ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Thank you.